மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு நுணுக்கமான அறிவு கொண்டிருக்கக்கூடியவங்க, முயற்சி கைவிடாம உழைப்பால முன்னேறக்கூடியவங்க இவங்க தான். இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே ஒரே விஷயம்தான், நேர்மையாக செயல்படணும், உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், யார்கிட்டையும் ஒரு கையேந்தி நிற்கிற நிலைமை மட்டும் வரக்கூடாது. பணம் காசு பணம்லாம் அடுத்த பட்சம். இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி மதிப்பு மரியாதை தான் உங்களுக்கு முக்கியமாக நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சமயத்தில் இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சனி பகவான் தான் பக்க பலம்னு சொல்லலாம். சனி பகவானுடைய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு தவறாமல் செயல்படக்கூடிய குணம்தான். சனி பகவானுக்கு இந்த குணம் இருக்கக்கூடியவங்களை மட்டும்தான் சனி பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்களுக்கு இவரே ராசி அதிபதியாக இருக்கிறதால மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீதி நேர்மையோடு செயல்பட்டால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் பெரும்பாலுமே முதல் பகுதிங்கிறது உங்களுக்கு போராட்டமாக தான் இருக்கும். பிற்பகுதியில் தான் ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சோம்பலாக இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக இருக்கிறது மூலமாக தான் நிறைய நன்மைகள் அடைய முடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. மகர ராசிக்குள்ளே செவ்வாய் உச்சம் பெறதால அடிக்கடி கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் வரும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே எவ்வளோ விஷயம் பொறுத்துட்டோம், இனி என்னால் பொறுக்க முடியலங்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு கோபங்கிறது அதிகமாக இருக்கும். பேசக்கூடிய வார்த்தைகளை கூட உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கோபத்தோட வெளிப்பாடு அதிகமாக இருக்கும். இது வரைக்குமே குடும்பமாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், மற்றவங்களுக்காகவே நிறைய விஷயங்களை தியாகம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு யாருமே உதவிக்கு வந்திருக்க மாட்டாங்க, பல விஷயங்கள் உங்களுக்கு செஞ்சும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இது எல்லாமே நீங்கள் பெருசாக நினச்சதில்ல. என்றைக்குமே மற்றவங்க தன்னோட குடும்பம் தான் முக்கியம்னு செயல்படக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு சமீப காலமாக ஒரு விரக்தியான மனநிலைமை, எதுவாக இருந்தாலும் பொறுத்து பொறுத்து பார்த்தது போதுங்கிற ஒரு நிலைமைக்கு தான் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அற்புதமான மாற்றம் நடக்க போகுது. பணத்தோட அருமைங்கிறது நீங்கள் உணர்ந்திருக்கிறதால இனி வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றகரமான காலம் தொடங்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பெரிய கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சிட்டிங்கன்னு சொல்லலாம். நிறைய அனுபவ பாடங்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. உங்களையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களையும் உண்மையான முகம் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா கஷ்டமும் தீங்க மீறக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். வேலை இல்லைந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் புதுசாக வேலை கிடைக்கும். தொடர்ந்து வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய யோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. தைரியம், வெற்றி, ஆபரணம், முயற்சி இது எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மனசுல தைரியம் பிறக்கும். செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆரம்ப கட்டத்தில் பல தடுமாற்றங்கள் குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் நீங்கள் சிக்கல்கள் சந்திச்சாலும் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே உங்களுக்கு ஏறுமுகமாக அமைய போகுது. வாழ்க்கையில எதை நோக்கி போறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் பிடிவாதத்தை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்க பாருங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் அமையும்.
அதே மாதிரி ரொம்ப காலமாக உயர் பதவி கிடைக்காதவங்களுக்கு உயர் பதவியில் அமரக்கூடிய நிலைமை உண்டாக போகுது. குழந்தை பாக்கியம் உண்டாகும். வாழ்க்கையில தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதுசாக தொழில் அமையும். வியாபாரத்துறையில கொடி கட்டி பறக்க போறீங்க. தொழிலை விரிவு செய்யக்கூடிய காலமாகவும் இனி அமைய போகுது. உடல் ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரும். தம்பதிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை நிவர்த்தியாகும். கூட்டு தொழில் மாதிரியான விஷயங்களில் சிக்கல்கள் கூட நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மன அழுத்தம் நீங்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான வாழ்வு பெறணும்னா நீங்கள் சனி பகவான் வழிபாட்டை ஆத்மார்த்தமாக செய்ய தொடங்குங்க. ராசி அதிபதியாகவும் அவர் இருக்கிறதால சனி பகவான் அருளாலே உங்களுக்கு அனுகூலமான பலன்கிறது இந்த காலத்துல கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கிரகங்களோட நிலையை பொறுத்த வரைக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா தனமாக குடும்பஸ்தானத்துல சனி பகவான் அமைந்திருக்கிறாரு. தைரிய வீர ஸ்தானத்துல ராகு, பஞ்சமஸ்தானத்துல குரு, கலசரஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சூரியன், புதன், சந்திரன், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன்னு வலம் வராங்க. இதை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு இனி நீங்க கொடுத்த வேலையை நல்ல முறையை செஞ்சு முடிக்க போறீங்க. ரொம்ப இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் தான் செயல்பட்டாகணும். உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் இந்த நேரத்துல ஒரு சின்ன சின்ன அசௌகரியம் வந்து போகும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு உடல்ல சோர்வு, ஒரு அசதி இருக்கலாம். தூக்கங்கிறது பல காலமே உங்களுக்கு இல்லை. நிம்மதியாக தூங்கி பல காலம் ஆச்சுன்னு சொல்லக்கூடியவங்க தான் அதிகமாக இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் உண்டாக போகுது. சோம்பலை மட்டும் விட்டுருங்க. வாக்கு வன்மை கூடி வரதால உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது இனி கிடைக்கும். அதனால பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே நேர்மறையாக பேசுறதும் சிந்தனையிலையும் நேர்மறை சிந்தனையோடு நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வேலை ரீதியாக பார்க்குறப்ப இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மேலதிகாரிகளோட கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்படலாம். உங்கள் கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களாக இருந்தாலுமே கொஞ்சம் மென்மையாக இருக்க பாருங்க. நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நேரம், பணி மாற்றம் கிடைக்கும். புதுசாக இடத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எதையுமே கொஞ்சம் புன்சிரிப்போட ஏற்றுக்க பாருங்க. பணியை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதால இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமான நாட்கள்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியாகவும் இந்த நேரத்தில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு இந்த நேரம் எதிர்காலத்துக்குன்னு சேமிச்சு வைக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் இந்த நேரத்தில் வீண் ஆடம்பர செலவை குறைச்சிக்க பாருங்க. தேவையில்லாத வீண் பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. தொடர்ந்து புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைச்சாலுமே நீங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக தான் இருந்துக்கணும். அதிகப்படியான நெருக்கம்லாம் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. இனி எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. தைரியத்தை மட்டும் இழந்துடாதீங்க. எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். வீடு வாங்கணும், ஆபரணம் வாங்குறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பத்திரம் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் எதையுமே ஒரு முறைக்கு படித்து பார்த்து கையெழுத்து போடுறது நல்லது. தாய் ரீதியாக தாய் வழி உறவினர்களோட மட்டும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சிறப்பான பலன் கிடைச்சாலும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக தான் இருந்துக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலம். வாய்ப்பு இருந்தாலுமே உடம்புங்கிறது ஒத்துழைப்பு தராது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு அசௌகரியம் இருக்கும். தொடர்ந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படலாம். அதனால கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் ஆரம்பத்தில் முன்னேற்றத்தில் கொஞ்சம் தடை இருக்கும். பொறுமை கையாளுறது மூலமாக தான் பெரிய பிரச்சனையை தவிர்க்க முடியும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் பொறுமை செயல்பட வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நிலையில குழந்தைகளால் ஒரு நல்ல மாற்றம். பிள்ளைகள் நல்லபடியாக படிப்பாங்க. அவங்களுக்கு ஏற்பட்டிருந்த ஒரு நோய் பாதிப்பு எல்லாமே இனி சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல் மட்டும் வந்த வண்ணம் தான் இருக்கும். பேச்சிலையும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வரைக்குமே எவ்வளோ விஷயங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் காலம் தான். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதனால பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் நீங்கள் முழு கவனத்தோட படிப்பு படிக்கிறது நல்லது. படிப்பில் ஒரு மந்த நிலையோடு இருக்காதீங்க. உங்கள் முழு திறனை பயன்படுத்திங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் அற்புதமான வெற்றிங்கிறது மகர ராசி மாணவர்களுக்கு கிடைக்க இருக்குது. அதனால கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை முழுமையாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எதையுமே யோசிச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம். கோபத்தை பேசுறதை தவிர்த்துட்டு நிதானமாக பேசி முடிவெடுங்க. காரியம் வெற்றி உண்டாகும். எந்த விஷயத்துல இயல்பாக ஒரு எச்சரிக்கை குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்க இருக்குது. வாகன பயணம் கொஞ்சம் நேரம் நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. வேலை செய்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்ப நிலையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம். கோபத்தை தவிர்த்துட்டு நிதானமாக பேசுறது காரிய வெற்றியை உண்டு பண்ணும். யோசித்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திடீர்னு ஒரு சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். அதனால தான் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்த பாருங்க. கொஞ்சம் சிக்கனமாக இருக்க முயற்சி செய்யுங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராத பாடுபடக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. இதனால அதிக பயன் பெறக்கூடிய நேரம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியமும் இந்த நேரத்தில் ஒரு சின்ன சந்தேகமாக இருந்தாலும் அப்பப்பே போக்கிக்கு பாருங்க. திட்டமிட்டு செயலாற்றுறது நல்லது. மனசு இருக்கக்கூடிய விஷயத்தை எதுவுமே மனசுலேயே போட்டு அழுத்தி வச்சிருக்காம சம்பந்தப்பட்டவங்ககிட்ட ஒரு தன்மையை பேசுனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். சிக்கலான பல பிரச்சனையை கூட எளிதாக தீரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பண வரவை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. திறமையான செயல்களால் இந்த நேரத்தில் பல வகையிலும் புகழ் அந்தஸ்துங்கிறதை தேடி வரும். பண வரத்து சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து இந்த நேரம் சாமர்த்தியமாக பேசுறது மூலமாக இந்த நேரம் உங்களுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலம். மற்றவங்க சொல்கிற ஆலோசனையை அப்படியே ஏற்காம கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து செயல்பட பாருங்க. குடும்ப ரீதியாகவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேச்சில் கொஞ்சம் இனிமையை கூட்டிக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சாதுரியமான பல விஷயங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் பொருட்கள் மொத்தம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க பாருங்க. வாகனங்களை போகிறப்ப கவனமாக இருக்கணும். ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரி விஷயத்தை கையாளுறப்பையும் கவனமாக இருக்க பாருங்க.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் கூடுதல் உழைப்பை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். புதிய விஷயங்கள் கிடைக்க கொஞ்சம் அலைச்சல் இல்லாமல் இருக்காது. பண வரவு இருந்தாலுமே கொடுக்கல் வாங்கலாம் நீங்கள் இந்த நேரங்க சிறப்பாக செயல்பட முடியும். கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்க பாருங்க. வேலை ரீதியாக கவனமாக இருக்கிறது நல்லது. புதுசாக பதவி மாதிரியான விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு தாமதமாக இருந்தாலுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொறுப்பு எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக வரும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நட்சத்திர ரீதியாக இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதம் குடும்பத்தில் ஏற்படும். கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. மொத்தமாகவே மகர ராசி அன்பர்கள் சனிக்கிழமை நாட்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றியோ இல்லைன்னா நீங்கள் அகல் விளக்கு எடுத்து நீங்கள் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி கூட குலதெய்வ கோவிலாக இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். வில்வேலை பறித்து சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். சனீஸ்வர பகவான் வழிபாட்டை மறக்காம செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.